நள தமயந்தி கதை தெரியுமா உங்களுக்கு? இந்த நள தமயந்தியின் கதையை கேட்பவர்களுக்கு சனி பகவானின் பாதிப்பு குறையும் என்றொரு நம்பிக்கை உண்டு. அப்படிப்பட்ட கதையை நாமும் இன்று கேட்கலாம் வாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. நள தமயந்தியின் முற்பிறவியோடு ஆரம்பிக்கிறது இந்த கதை. ஒரு அடர்ந்த காட்டில் இருந்த குகை ஒன்றில் ஒரு வேட்டுவ தம்பதியர் வசித்து வந்தார்கள். அந்த வேடனின் பெயர் ஆகுகன். அவனுடைய மனைவியின் பெயர் ஆகுகி. அவர்கள் இருவரும் பரஸ்பரம் அன்பும் காதலும் நிறைந்த தம்பதியர். ஒரு நாள் அவர்கள் வாழ்ந்த அந்த காட்டுப்பகுதிக்கு முனிவர் ஒருவர் வருகை தந்தார். ஆகுகனும் ஆகுகியும் அவரை நன்கு உபசரித்தார்கள். அந்த நாள் சீக்கிரமே முடிந்து போக அன்றிரவு முனிவர் அவர்களுடனேயே தங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. வெளியிலோ பயங்கர குளிர். ஆனால் அவர்கள் வாழ்ந்த குகையோ மிகவும் சிறியது. அதில் இருவர் மட்டுமே தங்க இயலும். ஆதலால் ஆகுகன் தனது மனைவியை தன்னுடன் வெளியே வைத்திருக்க இயலாமல் குகையின் உள்ளே அந்த முனிவர் இருந்தாலும் பரவாயில்லை என்று நீ இந்த ஓரத்தில் தூங்கலாம் என்று அவளை உள்ளே உறங்கச் செய்தான். காலையில் கண் விழித்த முனிவர், எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன், ஆனால் தனது மனைவி மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்தவன் எவனுமே இல்லை என்று சொல்லி அவர்கள் இருவரையும் ஆசீர்வதித்தார். ஆனால் கர்ம வினையோ என்னவோ, சில நாட்களில் மிருகத்தால் அடித்து கொல்லப்பட்டான் ஆகுகன். துன்பம் தாங்காமல் ஆகுகியும் அவனுடனேயே இறந்து போனாள். இந்த ஜென்மம் இப்படியே முடிந்து போக அடுத்த ஜென்மத்தில் ஆகுகன் ஒரு நாட்டின் இளவரசனான நளனாகவும் ஆகுகி ஒரு நாட்டின் இளவரசியான தமயந்தியாகவும் பிறந்தார்கள். முனிவரோ அன்னப்பறவையாக பிறந்தார். அதன் பின் இந்த மூன்று பேருக்குள்ளும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது? அந்த ஜென்மத்தில் நளனும் தமயந்தியும் எப்படி காதலர்கள் ஆனார்கள்? அவர்கள் வாழ்வில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்தன? அதை அவர்கள் எப்படியெல்லாம் சமாளித்தார்கள்? இதுதான் இந்த நள தமயந்தியின் கதை. நிடத நாட்டு மன்னனின் மகன்தான் நளன். நளன் ஒரு நாள் தனது நந்தவனத்தில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அழகான அன்னப்பறவை ஒன்றை பார்த்தான்.
அந்த பறவை நளனிடம் பேசியது. நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், அறிவாக இருக்கிறாய், இந்த நாட்டு மக்கள் மீது பாசமாகவும் இருக்கிறாய். உனக்கென்று ஒரு மகாராணி வந்தால் அவளும் அழகாக இருக்க வேண்டும், அறிவாக இருக்க வேண்டும், இந்த நாட்டு மக்கள் மீது பாசத்தோடும் இருக்க வேண்டும் அல்லவா என்றது அன்னம். ஆம் என்றான் நளன். அதேதான், அப்படிப்பட்ட பெண்ணொருத்தி இருக்கின்றாள். நான் உனக்கு அவளை பற்றி சொல்லட்டுமா என்று சொல்லி விதர்ப்ப நாட்டு இளவரசி தமயந்தியின் அழகு, அறிவு அனைத்தையும் மன்னனிடம் வர்ணித்தது அன்னம். இதை கேட்ட நளனுக்கு தமயந்தியை பார்க்காமலேயே அவள் மீது காதல் வந்துவிட்டது. பின்னொரு நாளில், நளராஜா, நான் இப்போது தமயந்தியிடம் தூது செல்லவா? சென்று உனது அருமை பெருமைகளை எடுத்துரைக்கவா என்று அன்னம் கேட்க நளனும் அதற்கு சம்மதித்தான். உடனேயே பறந்து சென்று தனிமையில் இருந்த தமயந்தியை சந்தித்தது அன்னம். நளனின் அருமை பெருமைகளை ஒரு பாடலாக பாடியது. இதனால் தமயந்திக்கும் நளன் மீது காதல் வந்தது. இப்படி இந்த அன்னத்தின் மூலம் நளனும் தமயந்தியும் ஒருவரை ஒருவர் பார்க்காமலேயே காதலை பரிமாறிக்கொண்டார்கள். இவையெல்லாம் தமயந்தியின் தந்தைக்கு தெரியாதில்லையா? அதனால் ஒரு நாள் அவளது தந்தையான வீமன் அவளுக்கு சுயம்பரம் நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த சுயம்பரத்திற்கு பல நாட்டு அரசர்களும் இளவரசர்களும் கலந்து கொண்டார்கள். இவர்களோடு போட்டி போட்டுக்கொண்டு மற்ற லோகத்தவரும் தமயந்தியின் அழகில் மயங்கி சுயம்பரத்தில் கலந்து கொள்கின்றனர். இந்திரன், அக்னி, வருணன், யமன் மற்றும் சனி பகவான் இதில் அடக்கம். இதில் சில தேவர்களுக்கு தமயந்திக்கும் நளனுக்கும் மத்தியிலுள்ள காதல் அவர்களது ஞானத்தால் தெரிய வர அவர்கள் எல்லோரும் நளனுடைய உருவத்திலேயே மாறி வந்தார்கள். அதில் சனி பகவானும் ஒருவர். ஆக மொத்தத்தில் சுயம்பரத்தில் நளனை அடையாளம் கண்டு அவன் கழுத்தில் மாலையை போடும் நம்பிக்கையோடு வந்த தமயந்திக்கு ஒரு குழப்பம் உருவானது. அந்த இடத்தில் கிட்டத்தட்ட 6 பேர் அன்னப்பறவை வர்ணித்த நளனைப் போலவே இருந்தார்கள். இதில் உண்மையான நளன் யார் என்று யோசித்து பார்க்கும்போது, தேவர்கள் என்பவர்கள் உருவம் மாற வல்லவர்கள். ஆனால் மனித உருவுக்கு மாறினாலும் அவர்களது கண்ணிமைகள் மட்டும் இமையாது என்று அவளது ஆசிரியர்கள் சொன்னது அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்தது. இதன் மூலம் நளனை கண்டுபிடித்து அவனுக்கு மாலையிட்டாள் தமயந்தி. அவர்களது திருமணமும் இனிதாக நடந்து முடிந்தது. சுயம்வரத்திற்கு வந்து ஏமாந்து போன அத்தனை தேவர்களுக்கும் ஏமாற்றம் இருந்தாலும் அவர்கள் நால்வரும் விட்டு கொடுத்து ஆளுக்கு இருவரம் நளனுக்கு தந்தார்கள். அதில் ஒன்று யமதர்மன் கொடுத்த வரம். நளனை உணவு சமைப்பதில் சிறந்த வல்லுநராக ஆக்கியதோடு மட்டுமல்லாமல் அவன் சமைக்கும் உணவிற்கு அதீத சுவையையும் அருளிச் சென்றார் யமபெருமான். அதனால் தான் நளபாகம் என்ற சொல் வழக்கிற்கு வந்தது.
சனி பகவானுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமே. அதனால் அவர் நளனை துன்பப்படுத்துவதற்காக ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். இந்த திருமணத்திற்கு பிறகு நளன் தமயந்தியோடு தனது நாடான நிடத நாட்டுக்கு வந்தான். நளனது தந்தை நளனுக்கு பட்டாபிஷேகம் செய்து அவனை மகாராஜாவாக அறிவித்தார். நளனும் செங்கோல் செலுத்தி ஆட்சியை தொடங்கினான். நல்ல மன்னன் என்று பெயர் வாங்கினான். இத்தோடு நளதமயந்தியின் இல்லற வாழ்க்கையும் இனிதே நடக்க அதன் பயனாக அவர்களுக்கு 2 குழந்தைகள் பிறந்தார்கள். இன்னொரு பக்கம் சனி பகவானோ நளனை தீண்ட தக்கதொரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். சனி பகவானுக்கு என்று ஒரு நியதி உண்டு. அவர் தனது கடமையிலிருந்து தவறாத ஒரு மனிதனை பிடிக்க மாட்டார். இப்படி இருக்க கடமையில் தவறாத நளனை பிடிக்க முடியாதல்லவா? ஆகவேதான் தாமதம். இந்நிலையில் ஒரு நாள் கோயிலுக்கு சென்ற நளன் தனது கால்களை சரியாக கழுவாமல் விட, இவ்வளவு பெரிய மன்னனுக்கு காலை கூட ஒழுங்காக கழுவத் தெரியாதா? அப்படி என்ன அவசரம்? அவசர புத்தி நாட்டு மக்களை நீதி நெறி வழுவாமல் ஆட்சி செய்ய விடுமா என்ன என்று சொல்லி கழுவாத கால் வழியாக நளனை பிடித்து கொண்டார் சனி பகவான். எல்லோருடைய வீழ்ச்சிக்கு பின்னும் நேரம் காலம் என்பதை விட அவர்களிடம் இருக்கும் கெட்ட பழக்கமே காரணமாக இருக்கும். நல்ல நேரம் இருக்கும் வரை அந்த கெட்ட பழக்கம் துன்பத்தை தருவதில்லை. ஆனால் கெட்ட நேரம் வரும்போது அந்த கெட்ட பழக்கமே வீழ்ச்சிக்கு காரணமாகிறது. அது மாதிரி நளனுக்கும் ஒரு கெட்ட பழக்கமும் இருந்தது. அதுதான் சூதாடும் பழக்கம். நளனது அமைச்சரான புட்கரன் ஒரு நாள் நளனை சூதாட அழைத்தான். சூழ்ச்சியின் மூலம் அந்த சூதாட்டத்தில் நளனை தோற்கடித்தான். நளனது நாட்டையும் ஆட்சியையும் பெற்றுக்கொண்டு அவனை காட்டுக்கு வனவாசம் போகும்படி பணித்தான். நாடிழந்த நளன் வேறு வழியின்றி தனது நாட்டை விட்டு வெளியேற தயாரானான். இப்போது நளன் தனது குடும்பத்தோடு வனவாசம் மேற்கொள்ள வேண்டும். யாருடைய கண்ணிலும் படாமல் எங்காவது போய் வாழ வேண்டும். இப்படி தனது அடையாளத்தை தொலைத்து வாழும் சூழ்நிலையில் தமயந்தி தன்னுடைய 2 குழந்தைகளையும் அவளது பெற்றோருடன் அனுப்பி வைத்தாள். அவள் மட்டும் நளனை பின்தொடர்ந்தாள். இப்படி காட்டுக்கு சென்ற நளனும் தமயந்தியும் அங்கு அரும்பாடுபட்டனர். இருவருக்கும் சரியான சாப்பாடு கிடையாது, தண்ணீர் கிடையாது, சோர்வு மட்டுமே மிஞ்சியது. இந்நிலையில் ஒரு நாள் மயங்கியே விழுந்து விட்டாள் தமயந்தி. இதை பார்த்த நளன் அவளை அவளது தந்தையான வீமனின் நாட்டிற்கு செல்லும்படி வற்புறுத்தினான். அவள் அதற்கு மறுப்பு தெரிவித்தாள். துன்பத்தில் அவனை பிரியேன் என்றாள். இதனால் வருத்தமுற்ற நளன் ஒரு நாள் தமயந்தி நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது அவளை விட்டு நீங்கி தான் மட்டும் நடந்தான். அவன் அவ்வாறு சென்றதற்கு காரணம், தான் போய்விட்டால் காட்டில் தமயந்தி தனியாக கஷ்டப்படாமல் அவளது தந்தை வீட்டுக்கே சென்று விடுவாள் என்ற எண்ணம்தான்.
ஆனால் தமயந்திக்கோ சடுதியில் ஒரு ஆபத்து வந்தது. தூக்கத்தில் இருந்து அவள் கண் விழித்து பார்க்கையில் அவளை ஒரு மலைப்பாம்பு சுற்றி கொண்டிருந்தது. அவள் பயந்து கதறினாள். அவள் அலறல் கேட்டு ஒரு வேடன் வந்து அவனை காப்பாற்றினான். காப்பாற்றியவனுக்கு தமயந்தியின் மீது ஆசைப்பட அந்த நோக்கத்தில் அவன் நெருங்குவதைக் கண்ட தமயந்தி பயந்து ஓட அவனும் அவளை துரத்தி கொண்டு வந்தான். தமயந்தி ஓடினாள். காட்டின் எல்லை வரை ஓடினாள். காட்டை தாண்டி சேதி நாட்டு எல்லைக்குள் கால் வைத்தாள். அங்கு தனது வேஷத்தை மாற்றிக்கொண்டு அந்த நாட்டு அரண்மனையில் ஒரு பணிப்பெண்ணாக வாழ ஆரம்பித்தாள். அதே சமயம் அவளது தந்தையான வீமன் அங்கு ஒரு முறை விருந்துக்கு வர தனது மகளை அவர் அடையாளம் கண்டு கொண்டார். மகளே, என்ன இது? தந்தை நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இந்த கோலம் என்று கடிந்து கொண்டு அவளை தன்னுடைய நாட்டுக்கே அழைத்துச் சென்றார். நீண்ட நாட்களுக்கு பின் தனது குழந்தைகளை சந்தித்து இளைப்பாறினாள் தமயந்தி. தமயந்தியை பிரிந்த நளன் அடர்த்தியான காட்டு வழியே நடந்து கொண்டிருந்தான். அப்போது என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று அவனுக்கு ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் வந்த திசையை நோக்கி பார்க்கும்போது அங்கு ஒரு மரம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. அதில் ஒரு பாம்பும் மாட்டிக்கொண்டிருந்தது. அந்த பாம்பே தன்னை காப்பாற்றும்படி கத்திக் கொண்டிருந்தது. அதன் பெயர் கார்கோடகன். விசேஷ சக்திகள் வாய்ந்த மிக கொடிய பாம்பு அது. ஆக அந்த சத்தத்தை கேட்ட நளன் அந்த பாம்பின் அருகே சென்றான். அதை காப்பாற்றவும் செய்தான். அந்த பாம்போ மாறாக அவனை கொத்தியது. அதன் விஷம் அவன் உடம்பில் ஏறியதும் அவனுடைய சிவந்த நிறம் மாறி கருகருவென்ற கருத்த நிறமாக மாறினான். அட கார்கோடகா, என்ன இது? உனக்கு உதவியதற்கு கைமாறா என்று அவன் கேட்க, உனக்கு உதவும் நிமித்தமாகவே உன்னை கொத்தினேன். இந்த உருவம் எதிரிகளிடமிருந்து உன்னை காப்பாற்றும் என்றது பாம்பு. மேலும் அவனிடம் ஒரு அழகிய உடையை கொடுத்து, நளராஜா, உனது அழகான உருவம் உனக்கு எப்போது வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்போது இந்த உடையை அணிந்து கொள். உன் உருவம் மீண்டும் பழைய நிலைக்கு மாறும் என்று கூறி அங்கிருந்து விலகியது. இப்படியாக கார்கோடகனிடமிருந்து மந்திர உடையை பெற்ற நளன் அயோத்தி நாட்டை சென்றடைந்தான். அங்கு ஓர் அரசனுக்கு தேரோட்டியாகவும் அரண்மனை தலைமை சமையற்காரனாகவும் பணியாற்றினான். அவனுக்கு மிகவும் வேகமாக தேர் ஓட்டத் தெரியும். அவன் அந்த வித்தையை மன்னனுக்கு கற்றுக் கொடுக்க மன்னனும் மகிழ்ந்து நளனிடம் மிகவும் பாசமாக இருந்தார். இந்த சமயத்தில் தமயந்திக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. நளன் எங்கே இருக்கிறான்? அவனை எப்படி இங்கு மறுபடியும் வரவழைப்பது என்பதே அந்த சந்தேகம். அதற்கு விடை காண எண்ணிய அவள் நளனை எப்படியாவது தன்னை தேடி வரும்படி செய்ய வேண்டும் என்பதற்காக தந்திரமானதொரு திட்டத்தையும் தீட்டினாள். அதாவது தனது தந்தையிடம் சொல்லி தனது இரண்டாவது சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்யச் சொன்னாள். அதனால் பல நாட்டு அரசர்களும் விதர்ப்ப நாட்டுக்கு விரைந்தார்கள்.
அவர்களுள் அயோத்தி நாட்டு மன்னனும் ஒருவன். அயோத்தி மன்னனின் தேரோட்டியாக நளனும் அங்கு வந்திருந்தான். நளனுடைய பாதம் அந்த இடத்தில் பட்டவுடனேயே தமயந்தியின் உள்ளுணர்வு அவளை பாடாய்படுத்த அவளது கண்கள் நளனை தேடின. அவன் ஓட்டி வந்த தேரின் சத்தத்திலிருந்தே இது நளனாகத்தான் இருக்க முடியும் என்பதை அவளது உள்ளுணர்வு அவளுக்கு கூறியது. அவளது தோழிகளை அனுப்பி அவனை வேவு பார்க்க சொன்னாள். நளன் அயோத்தி மன்னனுக்காக பிரத்யேகமாக உணவுகளை தயாரித்து கொண்டிருந்தான். இதை வேவு பார்த்த தோழிகள் அவன் சமைப்பதை மிகவும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். நொடிப்பொழுதில் எல்லா சமையல்களையும் முடித்து கொண்டிருந்தான். அவன் சமைக்கும் விதமே வித்தியாசமாக இருந்தது. ஓடிச் சென்று தமயந்தியிடம் இதை பற்றி கூறினாள். அம்மா, அவன் சமைப்பதை பார்த்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் அவன் நம் நளன் போல் இல்லை அம்மா. கரிய நிறத்துடன் வயதானவன் போல் காட்சியளிக்கிறான் என்று கூறினார்கள். தமயந்தி தன்னுடைய தோழிகளை நளனுக்கு தெரியாமல் அவன் சமைத்த உணவுகள் சிலவற்றை கொண்டு வரும்படி கூறினாள். அதை சுவைத்து பார்த்த அவளுக்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த சந்தேகமும் போய்விட்டது. கண்டிப்பாக இது நளனாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவள் உறுதியாக நம்பினாள். அதே நேரத்தில் சுயம்வரமும் ஆரம்பித்தது. எல்லா மன்னர்களும் வந்து உட்கார்ந்திருக்க அரங்குக்குள் நுழைந்தாள் தமயந்தி. அதே சமயத்தில் சனி பகவான் நளனை பிடித்து 7.5 ஆண்டுகள் முடிவடைய அவரும் அவனை விட்டு நீங்கினார். எத்தனை தொந்தரவுகள் கொடுத்தும் நேர்மை தவறாத நளனை ஆசீர்வதித்தார். ஆக தமயந்திக்கு சுயம்வரம் நடக்கும் நேரத்தில் தன்னுடைய தோற்றத்தை மாற்ற வேண்டிய அவசியத்தை நளன் உணர்ந்தான். உடனே கார்கோடகன் கொடுத்த மாய சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டான். போட்டதும் அவனுடைய பழைய உருவம் திரும்பவும் வந்தது. அவையில் உள்ள எல்லோரையும் மிஞ்சும் வண்ணம் சுந்தர புருஷனாக காட்சியளித்தான். ஏற்கனவே உள்ளுணர்வால் நளன் அங்குதான் இருக்கிறான் என்று நினைத்திருந்த தமயந்தியின் முன் சென்று நின்றான். தமயந்தி மறுபடியும் நளனுக்கே மாலை சூட்ட மறுபடியும் அவர்கள் இருவரும் வாழ்வில் ஒன்றிணைந்தனர். இந்த திருமணத்திற்கு பிறகு தமயந்தியின் தந்தையான வீமன் நளனிடம் நான் உங்களுக்கு என்ன சீர்வரிசை தர வேண்டும் என்று கேட்க, அதற்கு நளன், உங்கள் படையுதவி வேண்டும், இழந்த எனது நாட்டை நான் மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்றான். வீமனும் நளன் கேட்ட படைகளை கொடுக்க அதுவரை நிடத நாட்டில் கொடூரமாக ஆட்சி புரிந்து கொண்டிருந்த புட்கரனை தோற்கடித்து மறுபடியும் ஆட்சியை பிடித்தான் நளன். மீண்டும் செங்கோல் செலுத்தி ஆட்சி புரியவும் ஆரம்பித்தான். இப்படியாக அனைத்து துன்பங்களும் நீங்கிய பின்னர் நளனும் தமயந்தியும் கோயிலுக்கு சென்று வழிபடும்போது சனி பகவான் அவர்களுக்கு காட்சியளித்து, நளரே, உங்களைப் போல் ஒரு மனிதரை நான் இதுவரை சந்திக்கவே இல்லை. என் பிடியில் அகப்பட்டும் எத்தனையோ துன்பங்களை ஆட்பட்ட நேரத்திலும் கூட உன் நீதி நேர்மை தவறாமல் இருந்த உன்னை பார்க்கும்போது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. நான் உனக்கு ஏதாவது வரம் தர வேண்டும். என்ன வேண்டும் கேள் என்றார். அந்த சமயத்தில் நளன் தனக்காக எதுவும் கேட்கவில்லை. பகவானே, நான் பட்ட கஷ்டத்தை இந்த உலகத்தில் யாருமே படக்கூடாது. நாடு இழந்து, வீடு இழந்து, அடையாளம் இழந்து வாழும் நிலை எந்த ஒரு மனிதனுக்கும் வரக்கூடாது. அதேபோல் என்னுடைய மனைவி பட்ட கஷ்டத்தை வேறு எந்த ஒரு பெண்ணும் படக்கூடாது. தனது கணவனை பிரிந்து தாய் தந்தையரின் வீட்டுக்கு சென்று உட்காரும் நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்கும் வரக்கூடாது. அதனால் எங்கள் கதை, அதாவது இந்த நளதமயந்தியின் கதையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுவிப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். சனி பகவானும் அவனுக்கு அந்த வரத்தை அப்படியே அளித்தார். அதனாலேயே இந்த நளதமயந்தி கதையை கேட்டாலே சனியின் பாதிப்பு குறையும் என்ற நம்பிக்கை பலர் மத்தியிலும் உண்டு.